Thirupalliyezhuchi பாடல் 1. போற்றி என்வாழ் முதல் ஆகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றிநின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடியுடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பாடலின் பொருள்: என் வாழ்வுக்கு அடிப்படையாக விளங்கும் பொருளே, தாமரை மலர் போன்ற திருவடிகளுக்கு இணையாக இரண்டு மலர்களை கொண்டு சாத்தி அதன் பயனாக உன்னுடைய திருமுகத்தில் அருளோடு மலர்கின்ற அழகிய நகையினை கண்டு நாங்கள் உன் திருவடியை தொழுவோம். சேற்றின் நிறத்து இதழ்களுடைய தாமரை மலர்கள் மலர்கின்ற குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற சிவபிரானே, உயர்த்தி பிடிக்கப் பெற்ற கொடியில் இடபத்தை உடையவனே, என்னை யாட்கொண்ட பெருமானே, பள்ளி எழுந்தருள்வாயாக.